புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்கீங்களா? குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை சந்தோஷத்துடன் வரவேற்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெய தங்கம். நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, தருவதில் இன்பம் பெறுவதில் இல்லை. ஆம், இந்த வசனங்கள் வார்த்தைகள் எதை குறிக்கின்றது? பகிர்வு. பகிர்வு என்ற இந்த கருத்தை இந்த பகுதிக்குள் நாம் அறிந்து கொள்ளலாமா? வாருங்கள் என்னோடு இணைந்து. ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை கொஞ்ச நாள் ஆனோனே சாப்பாடு ஊட்டும் போது அந்த அம்மா எப்படி சொல்லி அதுக்கு உணவு அளிப்பாங்க பார்த்துருக்கிறீங்களா? அம்மாக்காக ஒரு வாய்டா செல்லம், அப்பாக்காக ஒரு வாய், தாத்தாவுக்காக இந்த சாப்பாடை கொஞ்சம் சாப்பிடுவேன், பாட்டிக்காக அங்க பாரு நம்ம பூனைக்குட்டி அப்படின்னு ஒவ்வொன்றையும் காண்பித்து ஒவ்வொன்றுக்காக சாப்பிட சொல்லுவாங்க. இந்த சின்ன பழக்கம் அந்த குழந்தைகளுடைய மனதுல பகிர்வை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வராங்க. உதாரணத்துக்கு ஒரு காக்கா எடுத்துக்கங்களேன். காகம், நீங்க கொஞ்சம் தானியங்களை போட்டு பாருங்க. எந்த காக்காவாது தான் மட்டும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு சந்தோஷமா அமைதியா போகுமா? கொஞ்சம் உணவு கிடைச்சாலுமே அதனுடைய முதல் வேலை என்ன தெரியுமா பண்ணும்? சுற்றும் முற்றும் பார்த்து அதனுடைய எல்லா இனத்தையும் சக இன காக்காக்களையும் கா கா என்று கரைந்து அழைக்க ஆரம்பிக்கும். ஒற்றுமையோடு இணைந்து பகிர்ந்து சாப்பிடும். காகம் மட்டுமல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லா இயற்கையுமே தன்னிடம் உள்ள நன்மைகளை என்ன பண்ணுது? மனதார எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்குது. எந்த துன்பத்தை நாம் அதற்கு தந்தாலும் அதனுடைய இயல்பு குணம் மாறாமல் பகிர்வை அளித்து கொண்டே இருக்கிறது. இதை கவனிச்சிருக்கீங்களா? மரங்கள் பாத்தீங்களா? அதை என்ன நம்ம வெட்டினாலும் துன்புறுத்தினாலும் அது நமக்கு ஆக்சிஜன் கொடுக்குது, நல்ல பழங்கள் கொடுக்குது, நமக்கு நிழல் கொடுக்குது. கடைசி வரைக்கும் இது போல சூரியன், நிலா அப்படின்னு இயற்கையினுடைய ஒவ்வொரு படைப்புகளுமே நமக்கு நன்மைகளை அளிக்கின்றன. அதே போல இந்த குடும்பத்துல இருக்கிற நாம் பகிர்ந்து வாழ்கின்றோமா? பகிர்வு என்ற குணம் நம்முடைய ஆழ்மனதில் இருக்கின்றதா? கொஞ்சம் சிந்திப்போமா? ஒரு நாள் எங்க வீட்டுக்கு 3 வயது பெனிட்டா அப்படிங்கிற ஒரு குட்டி பாப்பா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க குடும்பம் நாங்க எல்லாருமே ஹாலில் உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருந்தோம், சாப்பிட்டு கொண்டே இருந்தோம், உணவுகளை பரிமாறிக்கொண்டிருந்தோம். எங்க வீட்டுல இருக்க ஒயிட்டன் அப்படின்னு ஒரு செல்ல நாய்க்குட்டி, பெனிட்டாவும் அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ போய் விளாண்டுட்டு இருப்பாங்க அந்த நாய்க்குட்டி கூட. நாங்க அது விளாண்டுட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்த்தா பெனிட்டா என்ன தெரியுமா பண்ணியிருந்தாங்க, வீட்டுல வச்சிருந்த திராட்சை பழம் இருக்குல்ல, அதை ஒன்னொன்னா எடுத்துட்டு போய் அந்த நாய்க்குட்டிக்கு சுத்திலும் போட்டு ஃபுல்லா இறைச்சி வச்சிருந்தாங்க. எங்களுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. அப்ப நாங்க குட்டி பெனிட்டா கிட்ட திட்டுறோம், ஏன் பாப்பா இத்தனை திராட்சை பழங்களை வீணாக்கிட்ட அப்படின்னு. உடனே அந்த பெனிட்டா என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்க எல்லாரும் அழகா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒயிட் அண்ட் பாவம் தானே, அது பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, அதுக்கு நானு உணவு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னுச்சு. ஒரு வகையில எங்களுக்கு அந்த திராட்சை பழங்களை அது வீணாக்குனது கஷ்டமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் அந்த குழந்தையினுடைய இரக்க குணம், பகிர்வு குணம் உண்மையிலே எங்களுக்கு மெய்சிலிருக்க வைத்தது. அப்புறம் நாங்க பெனிட்டா குட்டிகிட்ட சொன்னோம், எங்க ஒயிட் அண்ட் பால் சோறு முட்டை சோறு தான் சாப்பிடும், பழங்கள் சாப்பிடாது, அதனால இதை நீ சாப்பிடு, இனி வீணாக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு இயல்பாவே பகிர்வு என்ற குணம் இருக்கின்றது. அதை நாம் எந்த வகையில் குழந்தைகளுக்கு வளர்த்தெடுக்கின்றோம்? நல்லவற்றை விதைப்பதும் கெட்டவற்றை விதைப்பதும் நம் கையில் தான் இருக்கின்றது. பகிர்வை என்ற அந்த நல்ல குணத்தை விதைத்தால் அது பிற்காலத்தில் பகிரக்கூடிய ஒரு குழந்தையாக மாறும் என்பதில் எந்த எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த பகிர்வு என்ற குணத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாக கடையேழு வள்ளல்களை நாம் சொல்லலாம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், பாரி, பேகன், நெடுமுடிக்காரி, ஆய், நல்லி அப்படின்னு சொல்லிட்டு கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க. இதுல பேகன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழனி மலையை ஆட்சி செய்தவர். அவர் என்ன பண்ணுவாரு, உயிரினங்கள் மீது மிகவும் அன்பு செய்தார். குளிரால் நடுங்கிய அந்த மயிலை என்ன பண்ணுவாரு, தன்னுடைய விலை மதிப்பு மிக்க போர்வையால அதற்கு உடுத்தி அதனுடைய குளிரை போக்குவாரு. இது போல எல்லா உயிரினங்களையும் அன்பு செய்வார். பாரி பார்த்திருக்கிறீங்களா? பரம்பு மலையை ஆட்சி செஞ்சவரு.
அவர் என்ன பண்ணுவாரு, எல்லாவற்றிற்கும் மேல அந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பரம்பு மலையை ஆட்சி செய்த பாரி என்ன பண்ணுவாங்க, அந்த இயற்கையை நேசிப்பாங்க. ஒரு முல்லை கொடி வந்து ஐயோ இது படர முடியாம கஷ்டப்படுதே அப்படின்னு மன்னர், அவர் வந்து ஒரு குறுநில மன்னர் பாரி, அவருடைய விலை மதிப்பு மிக்க அந்த ஆடம்பரமான தேரையே முல்லை கொடிக்கு பரிசா கொடுத்துருவாரு. அதை கொடுத்து இந்த முல்லை கொடியை நீ இதுல படர்ந்து இரு அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் இயற்கையை நேசித்தாங்க. இன்னும் ஒரு படி மேல பாத்தீங்க அப்படின்னா அதியமான் என்ன பண்ணிருப்பாரு, தமிழ் புலவர், பழம்பெரும் புலவர் ஔவையாருக்கு அரிய வகையான நெல்லிக்கனியை பரிசளிப்பாங்க. அவருக்கு கிடைச்ச அந்த நெல்லிக்கனி ரொம்ப நாளைக்கு அதை சாப்பிட்டா நீண்ட நாள் உயிர் வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத கனிய எந்த விதமான சுயநலமும் இல்லாம ஒரு தமிழ் புலவருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க அதை சாப்பிட்டாங்க அப்படின்னா பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு எழுதுவாங்க. எழுத்தால நல்ல அவங்களுடைய வார்த்தைகளால உலகம் முழுவதும் நல்லவற்றை பரப்புவார்கள் என்ற உயரிய குணத்தோடு நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே பகிர்வு என்ற பண்பை ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து வந்தார்கள். என்ன அன்பார்ந்தவர்களே, இந்த பகிர்வை நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கலாமா? இந்த அழகான சிந்தனையோடு பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் கடந்து செல்லலாமா?
ச ப ம ரி ரி ம ரி ரி ச ரி ம ப ம ரி ச ரி ச நி ச ச ப ப ம ம ரி ரி ம ம ரி ரி ச ரி ம ப ம ரி ச ரி ச நி ச.
உன்னில் அடைக்கலம் தேடி வந்தேன், இறைவா என்னை காத்தருளும்.
உன்னில் அடைக்கலம் தேடி வந்தேன், இறைவா என்னை காத்தருளும்.
என்னோடு வாழும் தலைவன் நீரே, நிலையான செல்வமாய் உன்னை அடைந்தேன்.
என்னோடு வாழும் தலைவன் நீரே, நிலையான செல்வமாய் உன்னை அடைந்தேன்.
தூயோர் அணியில் இன்பம் கொள்வேன்.
தூயோர் அணியில் இன்பம் கொள்வேன்.
அனுதினம் உன்னடி திரும்பிடுவேன். நான் அனுதினம் உன்னடி திரும்பிடுவேன்.
உன்னில் அடைக்கலம் தேடி வந்தேன், இறைவா என்னை காத்தருளும். ஆண்டவர் நீரே என் உரிமை சொத்து, அறிவுரை வழங்கும் உன்னை போற்றுவேன்.
ஆண்டவர் நீரே என் உரிமை சொத்து, அறிவுரை வழங்கும் உன்னை போற்றுவேன்.
உன் துணை இருப்பதால் கலங்க மாட்டேன்.
உன் துணை இருப்பதால் கலங்க மாட்டேன். மகிழ்ச்சியின் துள்ளலில் புகழ் இசைப்பேன். நான் மகிழ்ச்சியின் துள்ளலில் புகழ் இசைப்பேன். உன்னில் அடைக்கலம் தேடி வந்தேன், இறைவா என்னை காத்தருளும். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர், நிறைவான மகிழ்வை உன்னில் காணுவேன்.
வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர், நிறைவான மகிழ்வை உன்னில் காணுவேன்.
உன்னுடன் இருப்பதில் பெருமை கொள்வேன்.
உன்னுடன் இருப்பதில் பெருமை கொள்வேன்.
எப்போதும் மனதுக்குள் உன்னை தொழுவேன். நான் எப்போதும் மனதுக்குள் உன்னை தொழுவேன்.
உன்னில் அடைக்கலம் தேடி வந்தேன், இறைவா என்னை காத்தருளும்.
உன்னில் அடைக்கலம் தேடி வந்தேன், இறைவா என்னை காத்தருளும்.
என்ன இனியவர்களே, பாடல் வரிகளை கேட்டு ரசித்தீர்களா? வாருங்கள், பகிர்வு என்ற இந்த பகுதிக்குள் மீண்டும் பயணிக்கலாம். ஒரு குடும்பத்துல இப்ப சாப்பாடு வைக்கிறாங்க, இரவு நேரம். அப்ப எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்றாங்க. காலையில அரைத்த தக்காளி சட்னி வைக்கிறாங்க, இரவு செய்த சாம்பார் தேங்காய் சட்னி வைக்கிறாங்க. அப்ப வீட்டுல குழந்தைகள், அப்பா அம்மா எல்லாரும் அமர்ந்திருக்கிறாங்க. எப்படி சாப்பிடுவாங்க? எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்றாங்களா? நீங்க உங்க குடும்பத்துல எப்படி சாப்பிடுவீங்க? காலையில அரைச்ச சட்னியை அம்மாவுக்கு, பாட்டிக்கு அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு வீட்டுல உள்ள அப்பா, பையன், தாத்தா இவங்கெல்லாம் புதுசா சாப்பிடுவீங்களா? எப்படி சாப்பிடுவீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாமா? எல்லாருமே எல்லாவற்றையும் பகிர்ந்து சாப்பிடும்போது அங்க ஒரு அன்பின் பரிமாற்றம் நடக்கும். அந்த இடத்துல அந்த குழந்தைகளா இருக்கட்டும் எல்லாருமே இன்பங்களையும் பகிர்ந்து கொள்கின்றார்கள், துன்பங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இல்ல பழசெல்லாம் இவங்களுக்கு இன்னும் பாத்தீங்க அப்படின்னா சில வீடுகள்ல பெண்களே என்ன பண்ணுவாங்க, தரவே மாட்டாங்க. பழசெல்லாம் நானே சாப்பிட்டுக்கிறேன், புதுசு மட்டும் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு. இந்த பழக்கம் பின் நாட்களில் எப்படி மாறும்? இவ்வாறு சுகமாகவே சாப்பிட்டு சுகமாக வளர்ந்த குழந்தைகள் பிற்காலத்துல அம்மா அப்பா கடினமான கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில நல்லா கவனிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் இல்லைங்க. இதான் இந்த காலத்துல பண்ணுகின்ற பெற்றோர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. அவங்க கடைசி வரைக்கும் சுகவாசியாகவே இருப்பாங்க. பெற்றோர்கள் படுகின்ற கஷ்டங்களை உண்மையாவே உணர மாட்டாங்க. அப்ப பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கஷ்டப்பட்டு வளர்ற குழந்தைங்க தான் அந்த கஷ்டத்தை உணர்வாங்க. இது சாப்பாட்டு விஷயம் மட்டும் இல்லை, அது ட்ரெஸ்ஸா இருக்கட்டும். சிலர் தங்களுக்கு ஆடைகளே எடுத்துக்க மாட்டாங்க, எல்லாவற்றையும் போட்டு பிரம்மாண்டமான பிராண்டடான ஆடைகளை குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அது செப்பல்ஸா இருக்கட்டும், இல்லை வாகனங்களா இருக்கட்டும், செல்பேசியா இருக்கட்டும், நிறைவானதை பிள்ளைகளுக்கு வாங்கி தருவாங்க. தன்னிடம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அப்ப வீட்டுல உள்ள அந்த கடன்கள், பிரச்சனைகள், கஷ்டங்களை மறைத்து தான் மட்டும் கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு குழந்தைகளுக்கு பகிராமல் இன்பங்களை மட்டும் பகிர்ந்து அவங்கள வளர்க்கும் போது அந்த குழந்தைங்க சுகவாசியா தான் இருப்பாங்களே ஒழிய பிற்காலத்துல இரக்க குணம், துன்பங்களை பகிர்ந்து கொள்பவராக மாறவே மாட்டார்கள். அந்த காலத்துல நம்ம parents நம்மளை எப்படி வளர்த்தெடுத்தாங்க கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா?
ஆடு மாடு வீட்டில் இருந்தால் எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும். வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம நினைப்போம், நம்ம parents வந்து இத்தனை வேலை வாங்குறாங்க அப்படின்னு. ஆனால் அது மாதிரி கடினப்பட்டு வளர்ந்த குழந்தைகள் வந்து நிச்சயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்களை பின்னாளில் பார்ப்பார்கள். அதனால நம்ம குழந்தைகளுக்கு நல்லதை மட்டும் பகிர்ந்துக்கிட்டே இருக்காம துன்பங்களையும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உயர்மட்டத்தில் மட்டுமல்ல, அடிமட்டத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் தேவையான மரியாதையும் மாண்பையும் நாம் அளிப்பதற்கு, நம்முடைய நல்ல குணங்களை பகிர்வதற்கு நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய உள்ளங்களையும் நாம் பழக்கப்படுத்த வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நமது அண்டை மாநிலமான கேரளாவில் பேபி என்ற ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு வயதான பெண்மணி, அந்த அம்மாவினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை இப்போது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா லாட்டரி சீட்டு அப்படின்னாவே அது மிகவும் தீமை அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், நானும் ஒத்துக்கொள்கிறேன், அது மிகவும் தீமையான விஷயம். ஆனால் இந்த தீமையான செயல்முறை முதல் முறையாக ஒரு நல்ல விஷயத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. காரணம், அந்த பரிசு வந்து சில எளிய மனிதர்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த எளிய மனிதர்கள் எப்படி பகிர்ந்து கொண்டாங்க அப்படிங்கிறதான் இந்த கதை. கதையல்ல, இது உண்மை சம்பவமும் கூட. கேரள அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சமீபத்துல ஒரு மழைக்கால பம்பர் லாட்டரி சீட்டு வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய பரிசு தொகை 10 கோடி ரூபாய். ஒரு லாட்டரி சீட்டினுடைய விலை வந்து 250 ரூபா. மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள பரப்பனாங்காடி நகராட்சியில ஒப்பந்த முறையில தூய்மை பணியாளர்களாக 11 பெண்கள் வேலை செய்யற ஒரு 11 பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சேர்ந்து ஒரு லாட்ரி சீட்டை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த 10 கோடி ரூபாய் பரிசு விழுந்திருக்கு. எவ்வளோ சந்தோஷம் இல்லை? அவங்க துப்புரவு தொழில் செய்யக்கூடிய ஏழை பெண்கள். இவங்களுடைய மாத சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாலேருந்து ஒரு 14,000 வரைக்கும். இவங்க எல்லாருமே ஒரு ஒப்பந்த தொழிலாளர்கள். இவங்களுக்கு நிறைய பேத்துக்கு இதில் சொந்த வீடுகள் இல்லை, எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். இதில் வருமான வரி மற்ற பிடித்தங்கள்லாம் போக ஒவ்வொரு பெண்களுக்கும் 63 லட்சம் வந்து பணம் வந்து அந்த லாட்ரி சீட்டு மூலியமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணம் கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்ணலை, அந்த வேலையை விடலை, எப்பொழுதும் போல அவங்களுடைய வேலையை தொடரலாம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நாம இந்த இதுல பார்க்க போறது என்னன்னா, அந்த 11 பெண்கள்ல 62 வயதான பேபி, இவங்களுடைய கதை வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியானது. இந்த லாட்ரி சீட்டு வாங்க 9 பெண்கள் வந்து தலா 25 ரூபாய் கொடுத்துட்டாங்க. 10வது பெண் தான் பேபி. பேபியோட சொந்தக்காரவங்க யாருன்னா குட்டி மாலு.
இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் காசு இல்லை, அதாவது குட்டி மாலுட்ட காசு இல்லை. குட்டி மாலுவும் பேபியும் சேர்ந்து 25 ரூபாய் கொடுத்துருக்காங்க. குட்டி மாலுவுக்கான காசை பேபியே கொடுத்துருக்காங்க. பரிசு விழுந்தா நம்ம பிரிச்சுக்கலாம், நீ அப்புறமேட்டுக்கு காசு இருக்கும்போது அந்த 12 ரூபாய் 50 காசு அப்புறம் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. பேபி வந்து சேர்த்து பணம் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த 12 ரூபாய் 50 காசை குட்டி மாலு கொடுக்கவே இல்லை. கொடுக்கறதுக்கு முன்னாடியே லாட்ரியில அவங்க வாங்கின அந்த சீட்டுக்கு பரிசு விழுந்து விட்டது. பரிசு தொகை 63 லட்சம். இந்த பேபியோட வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே அவங்களோட வாழ்க்கை துயரம் நிறைந்ததான். ஏன்னா அவங்களுடைய பையனுக்கு 3 வயசா இருக்கும்போதே கணவர் இறந்துட்டாரு. யார் துணை இல்லாம கூலி வேலை செஞ்சு மகனை ஆளாக்கி மகன் மருமக பேர குழந்தைகள்னு ஒரு சின்ன ஒழுகிற வீட்டுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் 2018 ஒரு வெள்ளம் வந்தப்பெல்லாம் அவங்க வீடு வந்து மூழ்கிடுச்சாம். அப்படிப்பட்ட ஒரு துயரத்திலிருந்து மீளாத வாழ்க்கை, ஏகப்பட்ட கடன்கள், இந்த சூழ்நிலையில தான் இவங்களுக்கு இந்த பணம் விழுந்திருக்கு. ஆனா பேபி வந்து இன்னும் நீ 12,000 ரூபாய் காசே கொடுக்கலையே, 25 ரூபாய் நான் தானே போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்காம அந்த 63 லட்சம் பணத்துல பாதி பணத்தை தான் எப்படி வாக்குறுதி கொடுத்தாங்களோ, பணம் விழுந்துச்சுன்னா பங்கிட்டு கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அது பெருந்தன்மையோடு பகிர்ந்து கொண்டார்கள் குட்டி மாலுவோடு. அதுதான் இங்க ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். அப்ப நிரூபர்கள்லாம் பேபியை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. பேபி அம்மா, உங்களுக்கு பரிசு விழுந்தோடனே குட்டி மாலுவை பார்த்து ரொம்ப பொறாமையா இருந்துச்சா, ஐயோ நம்ம வேற சொல்லிட்டோமே காசு கொடுக்கணுமே அப்படின்னு. அதுக்கு வந்து பேபி அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, பொறாமலாம் எங்களுக்கு கிடையாதுங்க, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப உறவினர்கள், நண்பர்கள். ஒரு டீ குடிக்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், கடையில டீ வாங்க காசு கம்மியா இருந்துச்சுன்னா குட்டி மாலு ஒரு டீ வாங்கினாங்க அப்படின்னா குட்டி மாலு எனக்கு பாதி டீயை கொடுக்கும், நாங்க ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். சாப்பாடா இருந்தாலும் இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடுவோம். அதனால ஒரு டீ வாங்குறப்பெல்லாம் அப்படி கணக்கு பார்க்காத அந்த குட்டி மாலுவுக்கு இப்ப பணம் கிடைச்ச உடனே நான் மனசு மாற மாட்டேங்க, அதனால நான் பேசியபடி நான் கொடுத்துருவேன், இல்லைன்னா எனக்கு குற்ற உணர்ச்சி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, 63 லட்சம் ரூபாய் பணத்தோடு அரை கப் டீயை ஒப்பிட்டு சொல்லி அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. அவங்களோட எவ்வளவு பெரிய பெருந்தன்மையான குணம் பாத்தீங்களா? இன்னும் பேபி அம்மா சொல்றாங்க, பரிசெல்லாம் விழுந்துருச்சுன்னா பணத்தை பார்த்தோன்னே பழச மறக்கிறவங்க நாங்க கிடையாதுங்க, எங்ககிட்ட காசு இல்லைதான், இருந்தாலும் உறவுகளை பணத்திற்காக உறவுகளை முறிப்பவர்கள் நாங்கள் அல்ல. பணத்தை விட உறவுகள், குடும்பம் என்பது, பகிர்வு என்பது மிக முக்கியம் அல்லவா அப்படின்னு அந்த பேபி அம்மா சொல்லியிருக்காங்க. அது அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
இன்னைக்கு அண்ணன் தம்பி இல்ல அக்கா அண்ணன் ரெண்டு பேத்துக்கு ஒரு சொத்து இருந்துச்சுன்னா அதை என்ன பண்றாங்க, அதனுடைய மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க ஒருவருடைய சொத்தை இன்னொருவர் எப்படியெல்லாம் அபகரிக்கலாம். பட்டா இருந்துச்சுன்னா ஆள் இல்லாம என்ன பண்றாங்க, பத்திரம் கூட பண்ணிடுறாங்க, பட்டாவை மாத்திடுறாங்க. பணம் வந்தா எல்லாமே சகலமும் மாறிவிடுகின்றது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சில மனிதர்கள் எவ்வளவு பெருந்தன்மையோடு பகிர்வு உள்ளத்தோடு இருக்கிறாங்க பாத்தீங்களா? நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற நல்ல உள்ளங்கள் இந்த உலகத்துல வாழ்வதால தான், வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இன்னமும் மழை பெய்கின்றது, பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. என்ன அன்பிற்கினியவர்களே, நாமளும் பகிர்வு என்ற குணத்தை நமக்குரியதாக்கி நம்முடைய சொத்தாக்கி நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்பலாமா?
தேடுகிறேன் தெய்வமே, பாடுகிறேன் பரம்பொருளே, எந்தன் மனதில் நீயே. எந்தன் மனதில் என்றும் என்றும் உந்தன் நினைவுகள் வேண்டும். எந்தன் வாழ்வின் செயல்களில் எல்லாம் உந்தன் வழித்துணை வேண்டும். தேடுகிறேன் தெய்வமே, பாடுகிறேன் பரம்பொருளே, வாழத்தானே கேட்கிறேன், வேறு யாரை கேட்பது, உன்னைத்தானே கேட்கிறேன். எந்தன் மனதில் என்றும் என்றும் உந்தன் நினைவுகள் வேண்டும். எந்தன் வாழ்வின் செயல்களில் எல்லாம் உந்தன் வழித்துணை வேண்டும். ஏன் பிறந்தேன் என நான் அழும்போது தாங்கிடும் தாய்மடி வேண்டும். வான்மழை வரம் தர துளித்தெழும் வசந்தம் போலொரு தர வேண்டும். இமை பொழுதும் நீங்காமல் உன்னை நான் நினைத்திட வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் அதுவே தொடர்ந்திட வேண்டும். வாழத்தானே கேட்கிறேன், வேறு யாரை கேட்பது? உன்னை தானே கேட்கிறேன். எந்தன் மனதில் என்றும் என்றும் உந்தன் நினைவுகள் வேண்டும். எந்தன் வாழ்வின் செயல்களில் எல்லாம் உந்தன் வழி துணை வேண்டும். தொழுதெழும் காலை இளம் கதிர் போல என் மனம் நிறைந்திட வேண்டும். விழுந்திடும் போதும் தளர்ந்திடும் போதும் எழுந்திடும் வல்லமை வேண்டும். என்னுடனே நீ இருக்க யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? மண்ணுயிரை காப்பவனே மனதினில் நேசம் வேண்டும். வாழத்தானே கேட்கிறேன், வேறு யாரை கேட்பது? உன்னை தானே கேட்கிறேன். எந்தன் மனதில் என்றும் என்றும் உந்தன் நினைவுகள் வேண்டும். எந்தன் வாழ்வின் செயல்களில் எல்லாம் உந்தன் வழித்துணை வேண்டும். தேடுகிறேன் தெய்வமே, பாடுகிறேன் பரம்பொருளே, வாழத்தானே கேட்கிறேன், வேறு யாரை கேட்பது? உன்னை தானே கேட்கிறேன். எந்தன் மனதில் என்றும் என்றும் உந்தன் நினைவுகள் வேண்டும். எந்தன் வாழ்வின் செயல்களில் எல்லாம் உந்தன் வழி துணை வேண்டும்.
இறைவன் நமக்கு கொடுத்த எண்ணில் அடங்காத ஆசீர்வாதங்களை, அபரிவிதமான கொடைகளை எந்த விதமான உள் நோக்கமும் இன்றி உண்மையான உறவுகளுக்கு இயலாத மக்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளலாமா? நம்முடைய சந்ததிகளையும் பகிர்வு என்ற பண்பை வளர்த்து கொள்ள ஊக்கப்படுத்தலாமா? இந்த நல்ல சிந்தனைகளோடு மீண்டும் உங்களை அடுத்த பகுதிக்குள் மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயத்தங்கம். நன்றி.
என் இறைவா உனை நான் மறவேன், என்றும் உந்தன் அன்பில் வாழ்வேன். என் இறைவா உனை நான் மறவேன், என்றும் உந்தன் அன்பில் வாழ்வேன். பொருள் கொண்டு வாழ்ந்த நேரம் கூடி வந்த சொந்தம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.